بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இறுதி தஷஹுதிலே தஷஹுது, சலவாத்து, சலவாத்துக்கு பிறகு ஓத வேண்டிய துவாக்கள் அல்லது தனக்காக செய்ய வேண்டிய துவாக்கள், இது எல்லாம் சொல்லி முடித்த பிறகு இறுதியாக சலாம் சொல்லி தொழுகையை முடிப்பது தஸ்லீம் என்று சொல்வோம். தஸ்லீமை கொண்டு தொழுகையை முடிப்பது. ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் எந்த வார்த்தைகளை கொண்டு தொழுகை முடிப்பது என்பதை குறித்து சொல்லும் பொழுது, முதலாவதாக வலப்பக்கம் இடப்பக்கம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொல்லி சலாம் கொடுப்பது, சலாம் சொல்வது. வலது பக்கம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொல்லி தலையை திருப்பினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கன்னம் பின்னால் இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும். அதே போல அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று இடது பக்கம் திரும்பினால் ரசூலுடைய கன்னம் பின்னால் இருக்கக்கூடியவர்களுக்கு தெளிவாக தெரியும். அந்த அளவிற்கு முகத்தை திருப்புவார்கள். அடுத்ததாக ஷேக் அவர்கள் சொல்கிறார், வகான அஹ்யானன் யஸீது ஃபி தஸ்லீமத்தில் ஊலா வபரகாத்துஹு. சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் சலாமிலே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொல்வார், முதல் சலாமில் மாத்திரம். இரண்டாவது சலாமிலே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இதற்கு முன்பு இரண்டு சலாமிலும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் என்று சொன்னதற்கு ஆதாரம் சுனன் அபூதாவூதில், சுனன் அபீதாவூதில் இருக்கக்கூடிய செய்தி, முதல் பாகத்தின் 157வது ஹதீஸ். அதேபோல் சுனன் நசை, அத்திர்மிதி, சுனன் இப்னு மாஜா போன்ற பல ஹதீசுகளிலே நிறைய ஹதீசுகள் உண்டு. சரி, இரண்டாவதாக இப்போது நாம் சொன்ன முதல் சலாமில் இரண்டு தஸ்லீமில் முதல் தஸ்லீமில் மாத்திரம் வபரகாத்துஹு என்கிற வார்த்தையை சேர்த்து சொல்வது, அதை குறித்து ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார், இந்த வபரகாத்து என்கிற கூடுதலான வார்த்தை சஹி இப்னு ஹிப்பானிலே இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக வந்திருக்கிறது.
அதே போல வாயில் பின் ஹுஜுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக சுனன் அபிதாவூதிலும் அந்த செய்தி இருக்கிறது. அதேபோல் இப்னு மசூத் அவர்கள் அறிவித்ததாக முஸ்னத் தயாலிசி என்கிற நூலிலும் செய்தி வந்திருக்கிறது என்று ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார். அதில் சொல்லப்பட்ட விஷயம் என்னவென்றால், முதல் சலாம் என்கிற வார்த்தை இரண்டு வெவ்வேறு அறிவிப்பாளர்கள் வழியாக வந்திருக்கக்கூடிய செய்தி. ஆனால் இரண்டிலும் ஒற்றுமையான ஒரு விஷயம் என்ன? முதல் சலாமில் மாத்திரம்தான் ஒபரகாத்துஹு என்கிற வார்த்தை வந்திருக்கிறது. அடுத்த சலாமிலே இடது பக்கம் திரும்பி சொல்லக்கூடிய சலாமிலே அந்த ஒபரகாத்து என்கிற வார்த்தை வரவில்லை. எனவே இந்த ஹதீசுகளை அடிப்படையாக வைத்து சில சமயம் என்ன செய்யலாம், வலது பக்கம் திரும்பும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து, இடது பக்கம் திரும்பும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்றும் சொல்லலாம். அதற்கான ஆதாரபூர்வமான செய்திகள் உண்டு என்று ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் அதற்கான விளக்கங்களை தருகிறார்கள். முஸ்னத் அபி தாவூத் தயாலிசியிலும் அதே போல சுனன் அபி தாவூதிலும் அதேபோல் சஹி இப்னு ஹிப்பானிலும் அந்த செய்திகள் வந்திருக்கிறது. அதேபோல் மூன்றாவதாக ஷேக் அவர்கள் சொல்கிறார், وكان إذا قال عن يمينه السلام عليكم ورحمة الله اقتصر أحيانا على قوله عن يساره السلام عليكم. அதேபோல் சில சமயம் வலது பக்கம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொல்லும் பொழுது இடது பக்கம் அஸ்ஸலாமு அலைக்கும் இந்த ஒரு பிரார்த்தனையோடு ரசூல் அவர்கள் நிப்பாட்டியிருக்கிறார். இப்படியும் சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் சுனன் அந்நசையில் முதல் பாகத்தின் 195வது ஹதீஸாக, அதேபோல் முஸ்னத் அஹமதில் இரண்டாவது பாகத்தின் 72வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் முதல் சலாமிலே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், இரண்டாவது சலாமிலே இடது பக்கம் சொல்லக்கூடிய சலாமிலே அஸ்ஸலாமு அலைக்கும் என்கிற வார்த்தை வந்திருக்கிறது. இதுவும் ஆதாரபூர்வமான செய்தியில் வந்த விஷயம். அடுத்ததாக சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சலாம் சொல்லியே தொழுகை முடித்திருக்கிறார். ஒரே ஒரு சலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொல்வது, இரண்டாவது சலாம் சொல்லாமல். இதற்கான ஆதாரம் இமாம் அல் பைஹகி ரஹிமுல்லா அவர்கள் அஸ்ஸுனல் குப்ரா என்கிற நூலிலே அறிவித்திருக்கிறார்கள். அந்த ஹதீஸிலே ஆய்வு ரீதியாக சில விஷயங்கள் உண்டு. அதன் சாராம்சமாக ஷேக் அவர்கள் சொல்கிறார், மொத்தத்தில் அந்த ஹதீஸின் இடத்திலே சஹீஹான ஹதீஸாக இருக்கிறது. இமாம் அல் ஹைசமி அவர்களும் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக அந்த விஷயத்தை அறிவித்திருக்கிறார். அந்த செய்தியிலும் நபிகள் நாயகம் அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் ஒரு சலாமை கொண்டு தொழுகையை முடித்திருக்கிறார்கள் என்பதாக அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
அதற்கான இன்னொரு ஆதாரம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. இரவு தொழுகை தொடர்பாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுடைய இரவு தொழுகை தொடர்பாக பல விஷயங்களை சொல்லும் பொழுது அந்த ஹதீஸுடைய இறுதியில் சொல்வார்கள், சும்ம யுஸல்லிமு தஸ்லீமத்தன் வாஹிதத்தன், பிறகு ஒரே ஒரு சலாம் சொல்வார்கள். அந்த ஒரு சலாம் சொல்லும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் என்று குரலை உயர்த்தி சொல்வார்கள். எந்த அளவிற்கு என்றால் நாங்கள் எழுந்து விடுவோம், நம்மை எழுப்புவதற்காக சப்தமாக அஸ்ஸலாமு அலைக்கும் என்று ஒரு சலாம் சொல்வார்கள் என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே அந்த செய்தியை வைத்து ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார், இவ்வாறு ஒரு சலாம் சொல்லியும் தொழுகையை முடிக்கலாம். ஆம், இதில் பல அறிஞர்களுடைய கருத்து என்னவென்றால், இந்த ஒரு சலாம் தொடர்பான செய்தி அநேகமாக சுன்னத்தான தொழுகை பற்றி வந்திருக்கிறது என்பதாக எடுத்துக்கொண்டு கடமையான தொழுகையில் இரண்டு சலாம் சொல்ல வேண்டும், சுன்னத் தொழுகை அல்லது ஜனாசா தொழுகையாக இருந்தால் ஒரு சலாம் சொல்லலாம் என்கிற ஒரு கருத்தும் அறிஞர்கள் மத்தியிலே பார்க்க முடிகிறது. ஆனால் அனஸ் பின் மாலிக் ரதியல்லாஹு அவர்களுடைய செய்தியை ஷேக் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இமாம் ஹைசமி அவர்கள் அறிவித்ததாக. அந்த செய்தியில் சுன்னத் தொழுகையாக அதை நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. மாறாக நபிகள் நாயகம் அபூபக்கர், உமர் ஃபாத்திஹா சூராவை கொண்டு தொழுகை ஆரம்பித்து ஒரு சலாமை கொண்டு முடிப்பார்கள் என்று வருகிறது. ஆனால் அந்த செய்தியில் வயுசல்லிமூன தஸ்லீமத்தன், தஸ்லீமத்தன் என்கிற வார்த்தை வந்திருக்கிறது. வாஹிதத்தன் ஒரே ஒரு சலாம் என்கிற வார்த்தை அதில் வரவில்லை. ஆனால் அனஸ் பின் மாலிக் ரதியல்லாஹு அவர்கள் உடைய அந்த செய்தியை ஹுமைத் என்கிற அறிவிப்பாளர் அறிவிக்கும் பொழுது அன்னஹு கான யுஸல்லிம் தஸ்லீமத்தன் வாஹிதத்தன், ஒரே ஒரு சலாம் என்கிற ஒரு வார்த்தை அழுத்தமாக ஒரே ஒரு சலாமை கொண்டு முடிப்பார் என்கிற வார்த்தை வந்திருக்கிறது. எனவே அதை பார்க்கும் பொழுது ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வது சரி என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். எனவே சில சமயம் ஒரு சலாம் கொண்டும் தொழுகையை முடித்துக் கொள்ளலாம். அல்லாஹு அலம். அதேபோல் இறுதியாக ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், சஹாபா பெருமக்கள் ஆரம்பத்திலே சலாம் சொல்லும் பொழுது என்ன செய்வார்கள்? கையை உயர்த்துவார்கள், செய்கை செய்வார்கள், செய்கை செய்து சலாம் சொல்வார்கள். வலது பக்கம் இடது பக்கம் திரும்பும் பொழுது கைகளை உயர்த்தி சலாம் சொல்வார்கள். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார். ஏற்கனவே நாம் இதை குறித்து பேசியிருக்கிறோம். ருக்குவுக்கு முன்பு ருக்குவுக்கு பிறகு இரு கைகளை உயர்த்துவதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்லவில்லை. மாறாக சலாம் சொல்லும் பொழுது இரு கைகளை உயர்த்துவது, செய்கை செய்வதை தான் நபிகள் நாயகம் தடுத்தார்கள். தடுக்கும் பொழுது சொன்னார்கள், உங்களுக்கு என்ன ஆகிவிட்டது, எதற்காக நீங்கள் கைகளை கொண்டு செய்கை செய்கிறீர்கள்? ஏதோ இந்த குதிரையுடைய வால் அசைவது போல் எப்படி அந்த குதிரை தன்னுடைய வாலை ஆட்டி கொண்டிருக்கும், அசைத்து கொண்டு, அப்படி கைகளை அசைக்கிறீர்களே, இப்படி அசைக்க வேண்டாம் என்று ரசூல் அவர்கள் தடுத்ததாக ஒரு செய்தி வருகிறது. அது சலாம் சொல்லும் பொழுது கைகளை உயர்த்துவது, கைகளை கொண்டு சைகை செய்வது, இஷாரா செய்வது, அது குறித்த செய்தி. அது ருக்குவுக்கு முன்பு ருக்குவுக்கு பின்பு இரு கைகளை உயர்த்துவது குறித்து ரசூல் அவர்கள் அப்படி சொல்லவில்லை என்று ஏற்கனவே சொன்னோம். எனவே அந்த செய்தியை ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் இங்கும் பதிவு செய்கிறார்கள். எனவே சலாம் சொல்லும் பொழுது இரு கைகளை உயர்த்துவது கூடாது, செய்கை செய்வது கூடாது. மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக தெளிவாக வருகிறது. உங்களில் ஒருவர் சலாம் சொன்னால் தன் தோழரை நோக்கி திரும்பி பார்க்கட்டும், அதாவது வலது பக்கம் தலையை திருப்பட்டும், இடது பக்கம் தலையை திருப்பட்டும், கையை கொண்டு செய்கை செய்ய வேண்டாம். அதேபோல் இன்னொரு செய்தியிலே உங்களில் ஒருவர் தன்னுடைய கைகளை தொடையில் வைத்த வண்ணமே சலாம் சொன்னால் போதுமானது. இடது பக்கம் வலது பக்கம் தன்னுடைய சகோதரன், அதாவது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை பார்த்து சலாம் சொன்னால் போதுமானது, கையை உயர்த்த வேண்டாம், கைகள் தொடையில் இருக்க வேண்டும் என்பதாக தெளிவாக அந்த செய்தியில் வந்திருக்கிறது. எனவே கைகளை அந்த சமயத்தில் உயர்த்தக்கூடாது. நாம் இந்த காலத்தில் அதாவது பெரும்பாலும் யாரும் உயர்த்துவதில்லை. அது அந்த காலத்தில் சஹாபா பெருமக்கள் ஆரம்பத்தில் செய்திருக்கிறார்கள், அதை ரசூல் அவர்கள் தடுத்து விட்டார்கள். சரி, இறுதியாக மாணவர்களே, இந்த சலாம் சொல்லி தொழுகை முடிப்பது தொழுகையுடைய வாஜிபுகளில், தொழுகையுடைய அர்க்கான்களில் வருகிறது. எனவே அவசியம் சலாம் சொன்னால்தான் தொழுகை முடியும். எப்படி ஆரம்பத்தில் தக்பீர் சொன்னால்தான் தொழுகை ஆரம்பிக்குமோ, அல்லாஹு அக்பர் வாயால் அல்லாஹு அக்பர் மொழியாமல் தொழுகையே ஆரம்பிக்காதோ, அதே போல்தான் நாவால் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் சொல்லாமல் தொழுகை முடியாது. எனவே சலாம் சொல்வது தொழுகையுடைய அர்க்கான்களில் கடமைகளில் ஒன்றாகும். இதில் இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள்தாம் மாற்று கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களுடைய பார்வையில் சலாம் சொல்லி தொழுகை முடிப்பது சுன்னா, அது அல்லாமல் ஏதாவது ஒரு பேச்சு பேசுவது இல்லை, தஷஹுத் எல்லாம் மோதி முடித்த பிறகு காத்து பிரிந்து விட்டால், அல்லது அப்படியே சலாம் சொல்லாமல் அப்படியே எழுந்து நின்று விட்டாலும் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும், சலாம் சொல்வது சுன்னத் என்பதாக ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் இமாம் அபு ஹனீஃபாவுடைய கருத்தை இங்கு பதிவு செய்கிறார். ஆனால் அது தவறான கருத்து, தவறான கருத்து. பெரும்பாலான அறிஞர்களுடைய பார்வையில் சலாம் சொல்லி தொழுகை முடிப்பது அர்க்கான்களில் ஒன்று, வாஜிபுகளில் ஒன்று. அதை தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம். தஹ்ரீமுஹா அத்-தக்பீர் வ தஹ்லீலுஹா அத்-தஸ்லீம். தொழுகை ஆரம்பித்தால் பல விஷயங்கள் ஹராமாகிவிடும். பேசுவது, இங்கங்கு நடப்பது, சாப்பிடுவது, அவ்வாறு ஹராமாக்கக்கூடிய அந்த செயல் தக்பீர், அல்லாஹ் அக்பர் சொல்வதுதான்.
அதேபோல்தான் அந்த நிலையை விட்டு அந்த ஹராமாக்கப்பட்ட விஷயங்கள் மீண்டும் ஹலாலாக வேண்டும் என்று சொன்னால் தஸ்லீம், சலாம் சொல்ல வேண்டும். தஹரீமுஹா அத் தக்பீர் தஹரீலுஹா தஸ்லீம் என்று தெளிவாக வந்திருக்கிறது. அதேபோல்தான் அவசரமாக தொழுத அந்த சஹாபி அவர்களுக்கும் ரசூல் தொழுகை முறை சொல்லித் தரும் பொழுது சலாம் சொல்ல வேண்டும் என்பதை தான் சொல்கிறார்கள். எனவே அன்பானவர்களே, சலாம் சொல்லி முடிப்பதுதான் கட்டாய கடமை. சலாம் சொல்வதற்கு ஒரு நொடி, ஒரு செகண்ட் முன்பு உது பிரிந்து விட்டாலும், காத்து பிரிந்து விட்டாலும், உது முறிந்து விட்டாலும் தொழுகை சேராது. சலாம் சொல்வதற்கு ஒரு செகண்ட் முன்பு ஓத வேண்டிய துவா எல்லாம் ஓதி முடித்த அந்த நிலையில் சலாம் சொல்வதற்கு சற்று முன்பு ஒருவர் ஒருவரை பார்த்து பேசிவிட்டாலும் தொழுகை பாத்திலாகிவிடும். சப்தமாக சிரித்து விட்டாலும் தொழுகை பாத்திலாகிவிடும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் குறைந்தது நாம் படித்த ஹதீசுகளை அடிப்படையாக வைத்து குறைந்தது ஒரு சலாம் சொன்னால் அதற்கடுத்து காத்து பிரிந்து விட்டால் ஒருவருக்கு உதாரணத்திற்கு தொழுகை இன்ஷா அல்லாஹ் சேர்ந்து விடும், தொழுகை கூடும். ஆனால் சலாம் சொன்னால்தான் தொழுகை முடியுமே தவிர சலாம் சொல்வதற்கு முன்பாக தொழுகை முடியாது. எனவே சலாம் சொல்வது ருக்குன்களில் ஒன்றாகும், வாஜிபுகளில் ஒன்றாகும். இதோடு صِفَةُ صَلَاةِ النَّبِيّ உடைய பாடங்கள் முடிவடைகிறது. இதற்கு அடுத்ததாக முடிவுரை என்கிற பெயரில் சுருக்கமாக ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்போது நாம் படித்த இந்த சட்டங்களில் ஆண்கள் பெண்கள் எல்லோரும் இந்த சட்டத்திலே சமமானவர்கள், இதில் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. குறிப்பாக இப்னு அபி ஷைபாவிலே இப்ராஹிம் அன்-நஹஇ அவர்கள் சொன்னதாக ஷேக் அல்பானி குறிப்பிடுகிறார். எப்படி ஆண் தொழுகிறாரோ அதே செயல்களை கொண்டுதான் ஒரு பெண்ணும் தொழ வேண்டும், வித்தியாசம் கிடையாது. இதை குறித்து ஏற்கனவே நாமும் சில விஷயங்களை ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறோம். எனவே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தொழுகை முறை சமமானதுதான், அதில் வித்தியாசம் கிடையாது. ஆம், இமாம் அபூதாவூத் ரஹிமஹுல்லா அவர்கள் மராசீல் என்கிற நூலிலே பலவீனமான ஒரு செய்தியை தான் இத்தொடர்பாக அறிவித்திருக்கிறார். அதில் தான் பெண்களுக்கு சில வித்தியாசத்தோடு தொழுகை முறை வந்ததாக இருக்கிறது. எனவே அந்த பலவீனமான செய்தியை கொண்டு ஆதாரபூர்வமான செய்தியில் வந்த ரசூலுடைய தொழுகை முறையை நாம் பெண்களுக்காக என்ன செய்ய முடியாது, விட முடியாது. பெண்களுக்கும் அதே வழிமுறைதான், ஆதாரபூர்வமான ஹதீஸில் வந்த அதே வழிமுறைதான் ஆண்களும் பெண்களும் கடைபிடிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இதற்கு அடுத்ததாக தொழுகை முறை தொடர்பான வெவ்வேறு சில விஷயங்களை, தொழுகை முறை தொடர்பான இன்னும் சில தகவல்களை நாம் கூடுதலாக இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.